ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் வரும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முதியவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என்று புள்ளி விவரங்கள் கூறும் நிலையில், அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் இன்று பலர் வயதான பெற்றோரை பற்றி கவலைப்படுவதில்லை. அத்தகைய நேரத்தில் அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறுகின்றனர். இதை மனதில் வைத்து மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற ஆரோக்கிய வாழ்வுடன் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குவதற்காக மத்திய அரசு atal vayo abhyuday yojana திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் முதியோர்களை மத்திய அரசு ஆதரிக்கிறது. இது அவர்களுக்கு சுகாதார சேவைகளையும் வழங்குகிறது. நாட்டில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்காக atal vayo abhyuday yojana திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இதன் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன. நிதியுதவியும் வழங்குகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொது பட்ஜெட் தாக்கல் செய்த போது அதில் முதியோருக்கான atal vayo abhyuday yojana திட்டத்திற்கு இருநூத்தி எழுபத்தி ஒம்பது கோடி ஒதுக்கினார். நாட்டில் உள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும், வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்களை வழங்கவும் இந்த தொகை செலவிடப்படும். நாட்டின் மூத்த குடிமக்களுக்காக இந்த திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். நாட்டில் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முதியோர் சிகிச்சைக்காக பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இத்திட்டத்தை நிர்வகிப்பதற்கு தேசிய ஹெல்ப்லைன் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. atal vayo abhyuday yojana திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது அறுபது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்துக்கு தகுதியுடையவர்கள். திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். சேர்வதற்கு வருமானச் சான்றிதழ், ஆதார் அட்டை, முதன்மை முகவரி சான்று, சுகாதார தகவல் ஆவணங்கள் ஆகியவை தேவை. திட்டத்தின் அண்மைய அறிவிப்பு காரணமாக பிரத்யேக போர்ட்டல் தற்போது தயார் நிலையில் உள்ளது. இந்த போர்ட்டல் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். வந்தவுடன் அதில் விண்ணப்பிக்கலாம். வேறெந்த வகையிலும் விண்ணப்பம் செயல்முறை இல்லை. அது செயல்பாட்டிற்கு வரும்போது அறிவிப்பு வரும்.